ஏங்க ஏங்க ஏங்க, யோ ரமேஷே.
என்னடி?
அப்புறம்
பேச சொல்லிக்கிட்டியா?
யோ, வெளில இருந்து வந்தாவே கல கல கலன்னு சிரிச்சு பேசுவையா, ஏயா அப்படியே சோகமா உட்காந்துருக்க? எங்களுக்கே ஒரு மாதிரியா இருக்கியா.
அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஒரு குழு கட்டணும், அதுக்கு 3000 ரூபாய் பணம் வேணும்.
அதுக்கு என்னயா பண்ண சொல்ற?
என்ன அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் ஒரு சோகமாவே இருக்குமா.
அதுக்கு நீ சோகமாயே உக்காந்துருயா.
ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது மலர் எனக்கு.
என்னயா தெரியுது?
கடவுள்கிட்ட என்னோட ஒரு ஒளிவட்டத்தை வச்சிருக்கிறார்.
ம்.
எப்ப வந்து ரிலீஸ் பண்ண போறாருன்னு தெரியுது. ஒளிவட்டத்தை, ஒளிவட்டம் வந்துருச்சுன்னா குபீர்னு வந்துடும். குபீர்னு வந்தாதான் என் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், வாழ்க்கையிலேயே ஏண்டி மலை மாடு மாதிரி உட்காந்துருக்கியா, ஆ ஊன்னு சொல்ல மாட்டியா? நான் கேட்கறேன்ல.
சொல்லியா சொல்லியா.
வாழ்க்கையிலேயே என்னோட வாழ்க்கை வந்து வட்டமா இருக்கோ இல்ல சதுரமா இருக்கோ இல்ல முக்கோண வடிவுல இருக்கோ மாதிரி தெரியலடி. ஆனா வாழ்க்கை மட்டும் என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். கடவுள் ஏன் இப்படி செய்யறான்னு தெரியல போ.
யோ, உன் வாழ்க்கையில கடவுள் விளையாடுறாரு இல்லையா, அவர் கையில சரின்னு ஒரு செல்போனை வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுக்காயா, அவர் பாட்டே வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருப்பாருயா.
ஆ ஆ ஆ
யோ, என்னய்யா பிளானிங் எல்லாம் பெருசா போட்டுட்டு இருக்க?
இல்லடி, நான் வந்து பெரிய ஒரு வீடு கட்டலாம்னு பாக்குறேன். எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியல, அதுக்கு தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்.
ச்சே, என்னடி முக்குற இதா
நினைச்சாலாம் செலவாகாதியா, வீடு கட்டினாதாயா செலவாகும்.
அப்ப வீடு கட்ட மாட்டாங்கிறியா நீ?
நீ நினைச்சுக்கிட்டே இருந்தா அப்படிதாயா இருக்கும். ஐயோ, மாத்திரை வாங்க போறேன்னு சொன்னியே, வாங்கிட்டியாயா?
ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், இப்பதான் வாங்கிட்டு வரேன்.
சரி சரி.
அப்படியே போனா ஒரே கூட்டம், அப்படியே போயிட்டு கூட்டத்துல வாங்கிட்டு,
ஆ. ம் ம்.
ஏன்னா வண்டியா ஓட்ட முடியுது, ஒரே டிராஃபிக்லாம் இருக்குது, நீ வேற. அதை வாங்கிட்டு வரக்காட்டி போதும் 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 போதும்னு ஆயிடுச்சு. அதான் போயிட்டு வந்தேன். ஏன் உனக்கு ஏதாவது மாத்திரை வாங்கணுமா ஏதாவது?
ஏயா நீ சாப்பிட்றது பத்தாதாயா? நான் வேற சாப்பிடணுமா? உனக்கு போட்டியா?
இல்லை இல்லை, கேட்டேன் ஏதாவது வாங்கிட்டு சொல்றியான்னு. ஏன் அதுக்கே குதிர்க்கத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? ம், நான் சும்மா கேட்டேன், சரி ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னியா, ஏதாவது தைலம் கேட்பிய, அதுக்காக பார்த்தேங்க.